நவம்பர் 20 புதன்கிழமை. மரணத்தை காணாத ஏனோக். விசுவாசத்தினாலே ஏனோக் மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். எபிரேயர் 11:5. மரணத்திலிருந்து விலக்கு பெற்ற முதல் மனிதன் ஏனோக். இதுவரை பூமியிலே வாழ்ந்து மரித்த கோடிக்கணக்கான மக்களின் கல்லறையின் மத்தியில் கல்லறை இல்லாமல் ஜீவனுக்குள் பிரவேசித்த அற்புத மனிதர் அவர். பழைய ஏற்பாட்டு காலம் கடந்து புதிய ஏற்பாட்டு காலம் முடிவு பெறுகிற வரையிலும் அவர் மரணத்தை பாராதது அதிசயமல்லவா? வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகளும் உண்டு. சங்கீதம் 68:20. இந்திய தேசம் யோகிகளுக்கு பேர்போன தேசம். இங்கே அநேக முனிவர்களும் ரிஷிகளும் தங்கள் சரீரத்திலிருந்து சில நாட்கள் விடுபட்டு இருந்துவிட்டு சில நாட்கள் கழித்து மீண்டும் சரீரத்துக்குள் பிரவேசிப்பதாக சவால் விட்டார்கள். ஆனால் ஒருவராலும் அதை செய்து காட்ட முடியவில்லை. மரணத்தை தான் காணப்போவதில்லை என்ற விசுவாசம் ஏனோக்குக்கு எப்படி வந்தது? ஏனோக் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தபடியால் கர்த்தர் ஏனோக்குக்கு தமது இரண்டாவது வருகையை பற்றிய ரகசியங்களையும் மரணத்தை காணாதபடி சரீரம் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுகிற ரகசியத்தையும் கூறியிருந்திருக்க வேண்டும். ஆகவே ஏனோக் இரண்டாவது வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படும் பரிசுத்தவான்களுக்கு முன்னடையாளமாக விளங்கும்படியான விசுவாசம் அவருக்குள் வந்தது. ஏனோக்கை சுற்றியுள்ள அத்தனை பேரும் மரித்தார்கள். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தை மரித்தவர்களின் கல்லறை கூடம் என்று அழைக்கலாம். ஆதாம் உயிரோடிருந்த நாளெல்லாம் 930 வருஷம் அவன் மரித்தான். ஆதியாகமம் 5:5. ஏனோசுடைய நாளெல்லாம் 905 வருஷம் அவன் மரித்தான். ஆதியாகமம் 5:11. வரிசையாக மரித்தான் மரித்தான் என்ற வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஏனோக்கு மரிக்கவில்லை. அவருடைய மரணத்தை பற்றியோ கல்லறையை பற்றியோ சொல்லப்படவில்லை. ஏனோக் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனார். தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். எத்தனை அருமையான அனுபவம்! இந்த உலகம் அழகான கல்லறைகளை குறித்து பெருமைப்படுகிறது. ஷாஜஹான் என்ற ராஜா தன் மனைவி மும்தாஜுக்காக ஒரு அழகான கல்லறையை கட்டினார். பேரறிஞர் அண்ணாவுக்கு மெரினா கடற்கரையில் அழகான கல்லறையை கட்டி எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது என்று அதில் பொறித்து வைத்தார்கள். காந்திஜியின் கல்லறை ராஜ்காட்டில் உள்ளது. முகமது நபியின் கல்லறை சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவில் உள்ளது. ஆனால் ஏனோக்கோ கல்லறை இல்லாத ஜெயஸ்தம்பமாக உயர்ந்து நிற்கிறார். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கண்களை கல்லறையின் மேல் வைக்காதிருங்கள், உயிர்ப்பிக்கும் வல்லமையின் மேல் வையுங்கள். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரையடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் துணிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். 1 கொரிந்தியர் 15:51.